Dhanush ஒரு பூமரு, அவனுக்கு மெச்சூரிட்டியே கிடையாது, என்னமோ 90s kids மாதிரி நடந்துட்டு இருக்கான், ஐஸ்வர்யா அவனை விட மோசம் அப்படின்னு பாடகி suchitra Dhanush பற்றியும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பற்றியும் ரொம்பவே மோசமான சில விஷயங்களை இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. இதை கேட்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது, என்ன இப்படி ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, அவன் இவனு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் ஒரு பக்கம் கொந்தளிச்சுட்டு இருந்தாலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சுசித்ரா பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரேடியோவில் ஆர்ஜேவாக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறமா பின்னணி பாடகியாக அறிமுகமாக்கி நிறைய பாடல்கள்லாம் ஹிட்டான பாடல்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் டப்பிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல திறமையான ஒரு பெண் தான் சுசித்ரா அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்துட்டு Dhanush பற்றி கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களோட அனுதாபம் எல்லாமே Dhanush பக்கம் தாங்க இருக்குது, ஐஸ்வர்யா பக்கம் சுத்தமாகவே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு நல்ல அம்மாவே இல்லை. அவங்களோட கம்பேர் பண்ணும்போது Dhanush ஒரு நல்ல அப்பாவாக தான் இருக்காரு. ஐஸ்வர்யா ஒரு அம்மாவாக இருந்து பெருசாக என்ன செஞ்சுட்டாங்க, எப்பவும் தன்னையே ப்ரமோட் செஞ்சுட்டு இருக்காங்க. Dhanush எனக்கு எதிராக ப்ராங்க் செஞ்சாலுமே அவனோட கல்யாண வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்துல அவன் தான் கரெக்டாக இருக்கான். நான் Dhanush ஓட ஜென்ம எதிரிலாம் கிடையாது, எனக்கு எதிராக அவன் ப்ராங்க் பண்ணியிருக்கான் தான், அவனை நான் அப்புறமா இதெல்லாம் கவனிச்சுக்கிறேன், அவன் கையை காலை உடைச்சிட்டு ஜெயிலுக்கு போக கூட நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பேசும்போது சுசித்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Dhanush வந்து 90s kids மாதிரி நடந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவன் ஒரு பூமரு, அவனுக்கு கொஞ்சம் கூட மெச்சூரிட்டியே கிடையாது. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரவீனா தாஹா மாதிரி நடந்துக்கிறா, திடீர்னு டைரக்ட் பண்ணுவாங்களாம், திடீர்னு நடிப்பாங்களாம், திடீர்னு டான்ஸ் ஆடுவாங்களாம். இது வரைக்கும் Dhanush என்னமோ அவளை அடக்கி வச்சுட்டு இருந்த மாதிரியும் அவளோட திறமையை வந்துட்டு வெளிக்காட்ட விடாமல் பண்ண மாதிரியும் டிவோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா என்னமோ ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரில காமிச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்துட்டு சுசித்ரா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போது என்ன இப்படி பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.